வணக்கம் நண்பர்களே, கதை நேரம். இன்றைய தலைப்பு வினோத ஆராய்ச்சி. அமெரிக்காவில் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் லேரி சைடன்னு ஒருத்தர், இவர் ஒரு ஆராய்ச்சியாளர். எதை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம்னு யோசித்தார். கடைசியில் ஒரு முடிவு பண்ணினார், தற்கொலையை பற்றி ஆராய்ச்சி பண்ணலாம்னு. ஆமாம், தற்கொலை சாவுகளை பற்றி ஆய்வு பண்ணணும்னு இவருக்கு ஆசை வந்துடுச்சு. சரி, அதுக்கு என்ன பண்ணினார் தெரியுமா? அமெரிக்காவில் 2 பாலத்தை தேர்ந்தெடுத்தார். சான் பிரான்சிஸ்கோவில் 2 பாலம் இருக்குது. கோல்டன் கேட் பிரிட்ஜுங்கிறது ஒரு பாலம், பே பிரிட்ஜுங்கிறது இன்னொரு பாலம். இந்த 2 பாலமும் 1930இல் கட்டுனது. இந்த 2 பாலத்திற்கும் நீளம் ஒன்று தான். ஒவ்வொன்றும் 200 அடி நீளம். சாதாரணமாக அடிக்கடி இந்த 2 பாலத்தில் இருந்தும் பல பேர் விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறது வழக்கம். ஆமாம், அவ்வளவு சகஜமாக போச்சு தற்கொலைங்கிறது. நம்ம ஆராய்ச்சியாளர் இந்த பாலங்களில் இருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்களை பற்றி கணக்கெடுத்தார். 2 பாலமும் 1930இல் கட்டுனது தான். 2 பாலமும் ஒரே மாதிரி ஒரே அளவு நீளமும் உள்ளது தான். ஒவ்வொன்றும் 200 அடி. அப்படி இருந்தும் இந்த 2 பாலத்தில் இருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கையை கணக்கெடுத்து பார்த்தா அதில் அதிகமாக வித்தியாசம் இருக்குது. சுயல சுசைனி பனன்னு சொன்னேனே, அதில் எவ்வளவு தற்கொலைகள் நடந்திருக்கோ அதை போல் 5 மடங்கு அதிகமாக கோல்டன் கேட் பிரிட்ஜில் நடந்திருக்கு. இதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தாங்க. முடிட நனே பவனே ஷஷே, என்னப்பா வாயில் வராத பேராக இருக்குது. அதற்கு புகழ் அதிகம், அதோட பேரும் நல்லா இருக்குது. கோல்டன்னு இருக்குல்ல, இந்த பாலம் கௌரவத்தில் கூடுனது. அதனால் சாக போகிறவங்க இந்த பாலத்தை தேடி வந்திருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம். மனோதத்துவ ரீதியாக ஆராய்ச்சி பண்ணவங்க இது அப்படித்தான் நடக்குதுன்னும் சொல்கிறாங்க. சாக போகிறவங்க கூட கௌரவமாக சாகணும்னு நினைக்கிறாங்களாம். அதனால தான் கௌரவமான பாலத்தை தேடி வந்து அதில் இருந்து குதித்து செத்து போகிறாங்களாம். இன்னமும் சொல்லப்போனால் அந்த பக்கம் இருக்கிறவங்க கூட தற்கொலைக்குன்னு வர்றப்ப அந்த பாலத்து வழியாகவே அந்த பாலத்தை தாண்டி இந்த பக்கமாக வந்து கோல்டன் கேட் பிரிட்ஜில் இருந்து குதித்து செத்து போகிறாங்களாம். அப்படின்னா பார்த்துக்கங்களேன், சாகிறவங்க கூட கௌரவமாக சாகணும்னு நினைக்கிறாங்க. அதை விட வாழ்கிறவங்க கௌரவமாக வாழணும்னு நினச்சா நல்லா இருக்கும் இல்லையா? நல்ல விதமாக ஒரு பாலத்தை கட்டி அதுக்கு நல்ல விதமாக ஒரு பேரை வச்சா கூட அதுலேயும் ஒரு கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த கணக்குப்படி பார்த்தா நம்ம ஊரில் ஜனங்க விருப்பமாக தேடி வந்து கௌரவமாக தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு எந்த பாலமும் இருக்கிறதா தெரியலை. அதனால தான் இங்கே எல்லாம் பாலத்திலேருந்து குதித்து மனிதன் அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக பஸ்ஸு, ரயிலு இதெல்லாம் பாலத்தில் இருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்குது. அது மட்டும் இல்லை, நம்ம ஆளுங்க தற்கொலைங்கிறது கொடுக்குற விளக்கமே தனி விதமாக இருக்குது. ஒரு ஆசாமி இப்படித்தான் ஒரு நாள் என்கிட்ட வந்தார். அவர்கிட்ட நான் மேலே உள்ள செய்தியை சொன்னேன். அவரும் ரொம்ப சுவாரஸ்யமாக கேட்டுக்கிட்டாரு. கடைசியாக நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்படி பாலத்தில் இருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கிறவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவர், அதை பற்றியெல்லாம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, ஏன்னா நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு 15 வருஷமாச்சுன்னாரு. என்னங்க சொல்கிறீங்க என்ன? எனக்கு கல்யாணமானதை சொல்கிறேங்க அப்படின்னாரு. <laughs> சிரிக்க சிந்திக்க. நன்றி. வேறு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன்.